வணக்கம். Carmel garden school karate master நான் சிரில் வினோத். இன்றைக்கி வந்து 60க்கும் மேற்பட்ட குழந்தைங்க வந்து இங்கே கலர் பெல்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் எல்லாருமே ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, கராத்தே அண்டு சிலம்பம். இது வந்து அந்த குழந்தைகளோட மன வலிமை மற்றும் உடல் தனித்திறமை, அதை வைத்து அவர்களுக்கு இன்று தேர்வு நடைபெற்றது. அந்த தேர்வில் அவர்கள் இன்று வெற்றி பெற்று மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு பெல்ட்டுகளை பெற்று கராத்தே மற்றும் சிலம்பத்தின் அடுத்த நிலைக்கு அவர்கள் செல்கிறார்கள். இதை தொடர்ந்து அவர்கள் district and state, national karate silambam போட்டிகளில் கலந்து கொள்ள அவர்கள் இன்று தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் பள்ளியின் சார்பாகவும் எங்களது கராத்தே அசோசியேஷன் சார்பாகவும் சிலம்பம் அசோசியேஷன் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 60வது ஆண்டை கொண்டாடுகின்ற வேளையிலே இன்று நாங்கள் மனமுற மகிழ்ச்சி அடைகிறோம். எம்முடைய குழந்தைகள் 60க்கு மேற்பட்டவர்கள் கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டிகள் போல அவர்களது தேர்வுகளை நடத்தியிருக்கிறார்கள், தேர்வுகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். இந்த ஓராண்டு உழைப்பை இன்று நாங்கள் கண்டிருக்கிறோம். இந்த குழந்தைகளால் பள்ளி பெருமை அடைகிறது, பள்ளியினால் இந்த குழந்தைகள் பெருமை அடைகிறார்கள். எனவே இந்த நாளிலே இந்த குழந்தைகள் இந்த தேர்வை வெற்றியுடன் செய்வதற்கும் சிறப்பான பல வெற்றிகளை இந்த தேர்விலை பெற்றிருப்பதற்கும் காரணம் இதோ இவர்களை வழிநடத்துகின்ற பயிற்சியாளர் திரு சிரில் வினோத் அவர்கள். அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல குழந்தைகளை எந்நாளும் உற்சாகமூட்டுகின்ற பெற்றோர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இவர்களது கலைப்பயணம் தொடர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பெற்றோர்களையும் இதோ பயிற்சியாளர்களையும் அவர்களுக்கு ஊக்கமூட்ட நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி தொடர்ந்து எம்முடைய குழந்தைகள் வெற்றியாளர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். இவர்களை நான் என் பிள்ளைகளாக பெற்றுக்கொண்டதில் பெருமையடைகிறேன். நன்றி, வணக்கம்.